என்னை ஒருவன் கேட்டான், ஏன் சீமான் தமிழ் தமிழ் என்று சாகிறாய் அப்படின்னு. சாராயம் குடிச்சு சாவதற்கு தமிழ் தமிழ் என்று பேசி சாகலாம் என்று. நடிகரை பார்க்க போய் கூட்ட நெரிசலில் சிக்கி சாவதற்கு என்னரும் தாய்மொழிக்காக சாகலாம். நம்ம எப்படியெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை நமக்குள் தள்ளி ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளி நம்மை அப்படி நகர்த்தினார்கள் என்பதை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனுக்கும் உறக்கம் வராது. உங்கள் உடன் பிறந்தான் என்னுடைய கோபம் என்பது என்னுடைய கோபமா? என்னுடைய கோபமா? ஐயாயிரம் ஆண்டுகளாக என் அருமை தமிழ் மக்கள் என்னரும் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கோபம். குறிப்பாக இந்த ஐநூறு ஆண்டுகளாக நம் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த அடர்த்தியான வலியும் காயமும் அதன் வெளிப்பாடுதான் இந்த கோபம். குறிப்பாக நம்முடைய கோபம் என்பது நம் மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாம் வைத்திருக்கிற பேரன்பின் வெளிப்பாடு. நாம் செய்கிற அரசியல் எப்போது உன் எதிரி உன்னை கண்டு கொலை நடுங்குகிறானோ அப்போது உன் பாதை சரியாக இருக்கிற.